ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
அரியலூர் மாவட்டம் கோட்டைக்காடு கிராமத்தில் காட்டாற்று வெள்ளத்தால் வெள்ளாற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாலசுப்ரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாலசுப்ரமணியன், தற்போது அந்த பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே கோட்டைக்காடு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தையும் கடலூர் மாவட்டம் சவுந்தர சோழபுரம் கிராமத்தையும் இணைக்கிற வகையில, அதாவது குறுக்கே பிரிக்கிற வகையில வந்து வெள்ளாறு வந்து ஓடிட்டு இருக்குது. இந்த வெள்ளாற்று, அதாவது இந்த இரண்டு கிராம மக்களும் தடையில்லாத போய் வர்றதுக்கு ஒரு மேம்பாலம் வேணுங்கிற கோரிக்கை ரொம்ப காலமாவே இருந்தது. இதனை அடுத்து வந்து தமிழ்நாடு அரசு புதிய மே உயர்மட்ட மேம்பாலத்தை வந்து அமைச்சு அந்த பணிகள்லாம் முடிகிற தருவாயில இருக்குது. இந்நிலையில இந்த புதிய பால பணி துவங்கினதுல இருந்து ஆற்றின் குறுக்கே தற்காலிகமா தரைப்பாலம் அமைக்கப்பட்டு அதுலதான் பொதுமக்கள், மாணவர்கள், விவசாயிகள்லாம் போக்குவரத்துக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நேற்று இரவு திடீர்னு வந்த, அதாவது அங்கங்க பெஞ்ச மழையால காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு அந்த தற்காலிக தரைப்பாலம் வந்து இரண்டு மூன்று இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டதால போக்குவரத்து வந்து துண்டிக்கப்பட்டிருக்குது. குறிப்பா சொல்லணும்னா கோட்டைக்காடு, ஆலத்தியூர், தெத்தேரி, முள்ளுக்குறிச்சி, பாசிகுளம் போன்ற கிராம மக்களும், அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற சவுந்தர சோழபுரம், சம்பேரி, கொசப்பாளையம் ஆகிய சுற்றுவட்டார கிராம மக்கள்லாம் இந்த பாலத்தை தான் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த பாலம் ஆற்ற காட்டாற்று வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டதால ஏறக்குறைய ஒரு பத்து கிலோமீட்டர் அளவுக்கு சுத்தி பாசிகுளம், முருகன்குடி வழியா கடலூர் மாவட்டத்துக்கு வந்து மக்கள் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.